3 அடி. இந்த பக்கம் இருந்து நின்னீங்கன்னா 1.5 அடி கையெட்டும். அந்த பாதையில் போய் நின்னீங்கன்னா 1.5 அடி கையெட்டும். அப்போ நிலம் வேஸ்ட்டாக போகக்கூடாதுன்னு 3 அடி பாத்தி போட்டுட்டு ஒரு அடி ஒரு அடி நடப்பாதையை விட்டு வச்சுருக்கோம். இதில் தான் நடக்கலாம். இதில் போய் நடந்து நீங்கள் எல்லா வேலையும் பண்ணிக்கலாம். இந்த பாத்தியில் கால் எடுத்து உள்ளே வைக்கக்கூடாது. இனிமே வந்து அது பெட்டு போடுறதுன்னு சொல்கிறோம். அப்போ படுக்கை எப்படி இருக்கணும்? நல்லா மெது மெதுன்னு இருக்கணும். அதில் இனிமேல் யார் தூங்க போகிறா? நுண்ணுயிர்களும் மண்புழுக்களும் ஓய்வெடுக்க போகுது. அப்போ காலை வச்சு மறுபடியும் இருக்கக்கூடாது. அதுக்கு தான் இது சாஃப்ட் ஆக்கிறதுக்கு, லூஸ் ஆக்கிறதுக்கு இவ்வளோ வேலை செஞ்சுருக்கோம். இனிமேல் இந்த படுக்கையில் உழ ஓட்ட போகிறது இல்லை, படுக்கையை கலைக்க போகிறது இல்லை. இந்த படுக்கை இப்படியே இருக்க போகுது. இதில் ஃபஸ்ட்டு என்ன செய்ய போகிறோம்? இப்போது இதில் மல்ச்சிங் பண்ணி, லைவ் மல்ச்சிங் சொன்னோம்ல, நரிப்பயிறு அல்லது கொள்ளு ஏதாவது ஒன்று போட்டு மூடிட்டு அதுக்குள்ளே குழியை தோண்டி குழியை தோண்டி இந்த நாற்றுக்களை நட்டு வச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ தக்காளி நாற்று இங்கே இருக்குது, இங்கே வந்து கத்திரி நாற்று இருக்குது. இந்த ரெண்டையும் ஒன்றா வைக்கக்கூடாது. இந்நேரம் பேசியிருக்கோம், கொண்டு வந்து இங்கே ரெண்டையும் ஒன்றா வச்சுருக்காங்க. அதனால சொலனேசி ஃபேமிலியில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விதைகளாக இருக்கக்கூடிய தக்காளி, கத்திரிக்காய், மிளகாயை கிட்டையே சேர்க்கக்கூடாது. இப்போ ஒரு கத்திரிக்காய் செடி வச்சிங்க அப்படின்னா அடுத்தது என்ன வைக்கணும் அப்படின்னா பீன்ஸு, கொத்தவரங்காய், செடி அவரை அல்லது உளுந்து அல்லது தட்டைப்பயிறு இப்படி வச்சிங்கன்னா அந்த கத்திரிக்காய் எடுக்கும், அது கொடுக்கும். ஏன்னா அது கம்பேனியன் பிளான்ட். இதுதான் கம்பேனியன் பிளான்ட்டுங்கிற கான்செப்ட். கம்பேனியன் பிளான்ட்னா என்ன? யார் ரெண்டு பேர் ஒத்து வேலை செய்வாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் இணக்கமாக இருப்பாங்க, ஒருத்தர் மிஸ் ஆகிறத இன்னொருத்தர் கொடுக்குறாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை தான் கம்பேனியன்னு சொல்கிறோம்.
மேடம், இந்த பாலி கிராப்பிங் லிஸ்ட் கொஞ்சம் சொல்லுங்க.
அப்போ என்னங்க சார்,
10 பிளான்ட்டுக்கு மேம் ஞாபகமே வர பாலி.
என்ன பிளான்ட் வேணாலும் நீங்கள் வளர்க்கலாம். பாலி கிராப்பிங்னு நான் சொன்னல, பல பயிர் சாகுபடி. அதை செலக்ட் பண்ணுறது, அதை போய் நீங்கள் யார்கிட்டையும் கேட்கக்கூடாது. உங்களுக்கு மார்க்கெட் எங்கே இருக்குது, 5 கண்டிஷன் சொன்னல, அதை வச்சு தானே நீங்கள் முடிவு பண்ண முடியும். இப்போ நான் உங்களுக்கு 10 கிராப் சொல்கிறேன். ஏன்னா எனக்கு பக்கத்தில் மார்க்கெட் இருக்குது, பறவை மார்க்கெட், கொண்டு போய் காய்கறியை நான் விற்றுக்கலாம். நீங்கள் காலையில் போய் எத்தனை காய்கறி பறிச்சாங்க, எவ்வளோ வெயிட் போட்டாங்க, மார்க்கெட்டுக்கு போச்சான்னு பார்க்கறதுக்கு உங்களில் யாருக்கு நேரம் இருக்கோ அவங்க தான் அதில் இறங்கலாம். இல்லைன்னா என்ன பண்ணணும், 10 நாளைக்கு ஒருக்கா அறுவடை பண்ணக்கூடிய ஒரு பயிருக்கு போகணும். அல்லது 3 மாதத்துக்கு ஒருக்கா தான் உங்களுக்கு டைம் இருக்குன்னா 3 மாதத்துக்கு ஒருக்கா அறுவடை பண்ணுற ஒரு ராகிக்கோ கம்புக்கோ தினைக்கோ சாமிக்கோ எல்லாமே காசு தானே. இப்போ ஆர்கானிக்காக எது உற்பத்தி பண்ணிங்கனாலும் 2 மடங்கு காசு. மெனக்கடாமல் உற்பத்தி பண்ணலாம். இதெல்லாம் தண்ணி அதிகம் தேவைப்படாது. ரெயின் லைனில் வரணும். எள்ளை போடுங்க, எள்ளே சரியான காசு, 240 ரூபா கிலோ. அதனால் வந்து எது பொருளுக்கு அதிக விலை கிடைக்குமோ அந்த பொருளை செலக்ட் பண்ணுங்கள். டைம் உங்களுக்கு இருந்ததுன்னா டெய்லி டெய்லி ஹார்வெஸ்ட் பண்ணுற பொருள்களுக்கு போங்க. நேரம் இருக்காது, பார்க்க முடியாதுன்னா இப்போ கொஞ்சம் சீசனல் க்ராப்புக்கு போங்க. இதை செலக்ட் பண்ணுறது நீங்கள் தான். ஆனால் ஒரு பயிர் சாகுபடி, mono cropping is a curse. Mono cropping அப்படிங்கிறது ஒரு சாபம். அந்த சாபத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா நஷ்டத்துலேருந்து தப்பிக்கவே முடியாது. மோனோ கிராப்பிங் நெல்லுலேயும் பாலிகிராப்பிங் தான்.
நெல்லுல எப்படிங்க மேடம்
நெல்லை சுற்றியும் வரப்பு போட்டு அதில் உளுந்து, தட்டைப்பயிறு, பச்சைப்பயிறு விதைக்கிறாங்க.
அதுக்காகலாம் தான் கோயம்புத்தூர் கூட வந்து.
நெல்லுக்கு நடுவில் 8 அடி பாத்தி போட்டுட்டு அந்த 8 அடி பாத்திக்கு நடுவில் மணில அகத்தியையும் இதையும் போட்டுடுறோம். அதுக்குள்ளே அசோலாவை வேற போட்டுடுறோம். எதை கேட்டிங்கனாலும் நாங்கள் பதில் சொல்லுவோம், அதுக்கு தான் படித்து வச்சுருக்கோம். அதனால எந்த பயிரையும் ஒரு பயிராக வச்சுக்க கூடாது, கலப்பு பயிராக தான் வச்சுக்கணும். அதுதான் இயற்கையில் நடக்குது. இயற்கையில் எங்கேயாவது ஒரு செடியை வளர்த்து வச்சிருக்கா? ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல ரிசர்வ் ஃபாரஸ்ட்னு உருவாக்கி தேக்கு மரமாக நட்டு வச்சுட்டு காடுங்கிறாங்க. அது தேக்கு தோப்பு, ரைட்டுங்களா? காடு இல்லை. காடுங்கிறது எப்படி இருக்கும்? பல வகையான உயிரினங்கள் எல்லாம் கலந்தது தான் காடு. அப்படிப்பட்ட ஒரு காட்டை தான் நம்ம இப்போ என்ன பண்ணுறோம்? மிமிக் பண்ணுறோம், குட்டி காடை உருவாக்குறோம். அந்த குட்டி காடுல எல்லாமே தானே பார்த்துக்கும். காட்டில் இல்லாத பூச்சியா இப்போ தோட்டத்துக்கு வந்து தோட்டத்தில் இருக்குது. ஆனால் காட்டில் எல்லாத்தையும் அழிக்கப்படலையே, பூச்சி எல்லாத்தையும் அழிக்கலையே. அப்போ அந்த சிஸ்டம் பேலன்ஸ்டாக இருந்துச்சு காட்டில். அதை தான் நம்ம இழந்துட்டோம். இப்போ திரும்ப நம்ம ஒரு காட்டை உருவாக்குற முயற்சியில் இறங்கியிருக்கோம். ஸோ அப்போ என்ன செய்கிறோம்? இந்த பெட்டை என்ன பண்ணியிருக்கோம்? ரைஸ்டு பெட்டுன்னு சொல்கிறோம். தரையை விட்டு கொஞ்சம் தூக்கியிருக்கோம். இப்போ இதையே என்ன பண்ணுவோம்? இருமடி பாத்தி போடுறதா இருந்தால் இதில் இப்போ 9 இன்ச்சு டாப் சாயில் இருக்குது, இவ்வளோதான் இருக்குது உயிரோட்டமான மண். எப்படி கண்டுபிடிச்சிங்க மேடம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் இங்கே மண்வெட்டியை வச்சு சொரண்டு சொரண்டுன்னு சொரண்டணும். எங்களுக்கு இவ்வளவுதான் வந்துச்சு. இது உழவோட்டின மண், பயங்கரமாக உழவோட்டினாங்க அப்படியே டிராக்டரில். நாங்களும் இங்கே நின்று பார்த்துக்கிட்டு இருந்தோம், இவ்வளோ உழவு ஓட்டுறாங்களே, சொந்த டிராக்டர் தானே, நம்ம ஆளுக்கு தானே, நல்லா ஓட்டினாங்க. ஆனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிளம்பும் போது அந்த மண் கிளம்பவே இல்லை, மேலால தான் ஓடி இருக்குது, மண் இறுகி இருக்குது. அப்போ எது வரைக்கும் வந்துச்சோ அவ்வளோதான் மேல் மண். அப்போ இந்த தோட்டம் வந்து மிகவும் வளம் குன்றிய ஒரு தோட்டமாக இருக்குது. நிறைய கல்லாக இருக்குது, டாப் சாயில் இல்லை, லூஸான சாயில் இல்லை, கலர் கலராக இருக்குது. இந்த இடத்துல இருந்தவர் என்ன பண்ணியிருக்காரு, மண்ணெல்லாம் நிறையா வித்துட்டார் போல இருக்கு. அதனால டாப் சாயில் எல்லாம் அடிச்சு அடிச்சு ஓடி பராமரிக்காம தண்ணி வேற மேல இருந்து இப்படி ஓடி இருக்கு. அதனால டாப் சாயிலாம் நிறைய அடிச்சுட்டு போயிடுச்சு. மண்ணுல இருந்த கல் கிடையாது. காலையில இருந்து உங்களுக்கு சொன்ன பாருங்க, இந்த கல் உருவாகிறது. மண்ணை இப்படி திறந்து போட்டோம்னா லேட்ரைட்டுன்னு சொல்லக்கூடிய சுண்ணாம்பு கற்களும் சிவப்பு கற்களும் தானாவே மண்ணே இணைஞ்சு இணைஞ்சு கல்லா மாறிடும். கல் மண்ணாகி தாய் மண்ணு கிடைக்கிறதுக்கு இத்தனை லட்சம் வருஷம் ஆயிருக்குது. நம்ம கவனிக்காம விட்டோம்னா தோட்டம் என்ன ஆயிடும்? கல்லா மாறிடும். நிறைய கல். இந்த கல்லை பொறுக்குனாலும் இன்னும் ஒரு மாசத்துல மறுபடியும் கல் வந்துகிட்டே இருக்கும். மண்ணே கல்லா விளையிறது. நீங்க நினைக்கிற மாதிரி கல் உள்ள இருந்து வரல. இந்த மாதிரி கல் உருவாகாம இருக்கணும்னா ஃபர்ஸ்ட் செய்ய வேண்டிய வேலை மல்ச்சிங். அப்ப இப்ப மல்ச்சிங் பண்றதுக்கு நம்ம இனிமே தான் பண்ண போறோம். இப்ப இவ்வளவுதான் பெட் இருக்கு. இந்த 9 இன்ச்சை நான் என்ன பண்ண விரும்புறேன், இன்னும் அதிகப்படுத்த விரும்புறேன். மண்ணு வளமா இல்லை, வளமா இல்லாதங்காட்டி இப்ப என்ன செய்யறோம், இன்னும் கொஞ்சம் வளப்படுத்த விரும்புறோம். இப்ப இதானே மேல் மண்ணு. இந்த மண்ணை நான் அடியில போட்டுறக்கூடாது, கிடைக்கிறக்கரிய பீஸ் இது. அதனால இதை என்ன செய்யறோம், இதை எடுத்து அப்படியே ஓரமா வச்சுக்கிறோம். ரெண்டு பக்கமும் ஓரமா வச்சுட்டு அந்த கீழ் நிலத்தை பார்த்தீங்கன்னா கெட்டியா இருக்குது, வரல தோண்டுனா. அப்ப கடப்பாறையை வச்சு 4 குத்து 4 குத்து 4 குத்துன்னு இதில் குத்திக்கிட்டே வருவோம். குத்துனோடனே என்ன ஆயிடுச்சு, அந்த மண்ணிலலாம் ஓட்டைகள் விழுந்துருச்சா?
இப்போ அங்கே பார்த்தீங்கல்ல, கம்போஸ்ட் போட்டோம்ல, அதில் என்ன பண்ணோம்? காஞ்ச குப்பை, சாணி தண்ணி, பச்சை குப்பை, சாணி தண்ணி இப்படி தெளிச்சோமா, அதை இங்கே போட்டுருவோம். அரை அடிக்கு, அரை அடிக்கு எங்கே போட்டுருவோம்? இந்த பெட்டு மேலே. மண்ணை எடுத்து வச்சுட்டோம்ல, மண்ணை எடுத்து வச்சுட்டு கீழே ஓட்டையை போட்டுட்டு குப்பையை பரப்பிடுறோம்.
மேலே முன்னாடி
திரும்பி என்ன பண்ணுறோம்? இந்த மேல் மண் எடுத்து அது மேலே போட்டுட்டோம். இப்போ சாண்ட்விச் மாதிரி ஆயிடுச்சு. கீழே மண் இருக்குது, மேலே மண் இருக்குது, நடுப்புறத்தில் ஒரு அடிக்கு குப்பை இருக்குது, கம்போஸ்ட் குப்பை இருக்குது.
மேலே மண் கம்போஸ்ட்.
இந்த கம்போஸ்ட் குப்பை மக்கி அரை அடியாக மாறும். அப்போ மக்கு பொருள் என்ன சேர்ந்துருச்சு? அந்த மண்ணுலையும் சேர்ந்துருச்சு. உயிரோட்டம் உள்ள பொருள் அந்த மண்ணுலையும் சேர்ந்துருச்சு. இப்போ மேலே இருந்த 9 இன்ச்சு இப்போ என்ன ஆகும்? இன்னொரு 9 இன்ச்சு டெவலப் ஆகும். அப்போ எவ்வளோ தூரம் அந்த லேயரை உருவாக்குறோமோ அதை பொறுத்து விளைச்சல் பல மடங்கு கூடும். இந்த கம்போஸ்ட் சாயில் உயிரோட்டமான சாயிலில் தான் விளைச்சல்ங்கிறது இருக்குது. அப்போ இருமடி பாத்தினா என்ன? இந்த பாத்தி வந்து எவ்வளவு தூரம் டாப் சாயிலை இன்க்ரீஸ் பண்ணுறோம், கீழே இருக்கக்கூடிய கடினமான நிலத்தை நல்ல உயிரோட்டமான நிலமா வளமான நிலமா சீக்கிரம் மாத்துறதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, மேல் மண்ணை தூக்கி சைடில் இந்த பக்கம் சைட்லேயும் இந்த பக்கம் சைட்லேயும் வச்சுட்டு பெட்டு மாதிரி ஆயிடுச்சா? கெட்டி பெட்டாக இருக்குது. இப்போ கடப்பாறையே போட்டு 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 குத்தி இப்படி ஆட்டுனீங்கன்னா வேறு அப்படியே விரிசல் விடுமா? விரிசல் விடுமா மண்? அந்த விரிசல்கள் வழியாக தான் ஏர் வாட்டர் பேலன்ஸ். நேற்றுலேருந்து பேசணும்ல, porosity, permeability, air water balance எல்லாம் கிடைக்கும். அப்போ அதுக்கு மேலே என்ன பண்ணிட்டோம்? இப்போ இந்தாப்பா சாப்பாடுன்னு கம்போஸ்டையும் போட்டு விட்டுட்டோம். அதுக்கு மேலே இந்த மண்ணை தூக்கி போட்டுட்டோம். ஒரே ஒரு மாதம் விட்டிங்கன்னா போல போலப்பான இவ்வளோ மண் கிடைக்கும். இதே இடத்துல கிடைக்கும். கிடைச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம என்ன செய்ய வேண்டியது? காய்கறி அது மேலே மல்ச்சிங் முதல்ல போட வேண்டியது. என்ன மல்ச்சிங்? கொண்டு வந்து தறிப்பயிரியோ தட்டைப்பயிரியோ கொள்ளையோ ஏதோ ஒன்று விதைச்சி விட்டுட்டா எல்லாம் ரெடியாக மூடிக்கும். மூடினோடனே அதில் ஒரு அங்கங்கே குழியை தோண்டி இந்த செடியை வச்சிடறோம். இந்த ஓரம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஓரத்தில் என்ன செடி நடுவோம்? நீங்கள் அந்த ஓரம் இருக்குது பாருங்கள், அந்த ஓரத்தை போட மாதிரி எதெல்லாம் எல்லோ கலரில் பூக்குமோ, சாமந்தி பூ, இந்த மாதிரி ஆவாரம் பூ, இதெல்லாத்தையும் கொண்டு வந்து பாருங்க எப்படி அட்டென்டிவாக இருக்காங்க.
சாமந்தி.
6 மணிக்கு இந்த இடத்துல இதெல்லாம் கொண்டு வந்து நட்டு வச்சிட்டிங்கன்னா, சுற்றி நட்டுட்டிங்கன்னா அதுதான் வந்து பார்டர் கிராப்.
ஸ்பீடாக சொன்ன பண்ண போகக்கூடாது.
பூச்சிகளை தடுக்கக்கூடிய கிராப் வந்து அதுதான். இதுக்குள்ளே இப்போ பண்ணிடுறோம். பண்ணி முடிச்சுட்டு அங்கங்கே என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, பறவைகள் வந்து உட்காரணும். விருந்தாளியை மரியாதை கொடுத்தாதான் அடுத்த தடவை வருவாங்க, இல்லாட்டி வரமாட்டாங்க. அதனால என்ன செய்யுங்க, அங்கங்கே ஒரு டீ மாதிரி ஒரு குச்சி, இப்படி ஒரு குச்சி, இப்படி ஒரு குச்சி, இப்படி வச்சு அங்கங்கே ஒரு ஏக்கரில் 10 இடத்துல வச்சுட்டிங்கன்னா அது மேலே வந்து இந்த
சிலுவை மாதிரி.
ஆந்தை.
கரிச்சான் வந்து உட்காந்துக்கும். அப்படியே கம்பீரமாக பார்த்துட்டு இருக்கோம் என்ன மூவ்மெண்ட் போயிட்டு இருக்கு. நமக்கு தெரியவே தெரியாது அதுக்குள்ளே இருக்கிற புழுவெல்லாம். இவருக்கு தெரியும். வேட்டையாடி வேட்டையாடி இதுகெல்லாம் மேய்ஞ்சு ஒரு 50 பூ பறவை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் அதுகளே பூச்சியை பிடிச்சி சாப்பிடும். பூச்சியை நீங்கள் கொடுத்தீங்க இல்லையா, ஃப்ரீயாக வாங்கிட்டு போகல, அதுக்கு பதிலாக எச்சம் போட்டு உங்கள் சாயில ஃபெர்டிலைஸ் பண்ணிட்டு தான் போயிருக்காங்க. அதான் நான் சொன்னேன், எல்லாம் டீசெண்டான ரிலேஷன்ஷிப். என்னதுன்னு
எது முன்ன கிடைச்சதோ அதை சாப்பிடும்.
மண்புழுவை சாப்பிடாது. ஆமா, மேல வரும்.
கண்ணு அதை ஏரோட்டினா தான் வரும்டா.
இல்ல வரும் வரும். கரெக்டா கேக்குறாரு.
வரும் வருமா?
எவ்வளவு யோசிச்சிருக்காரு பாருங்க.
நான் பார்க்குறேன்.
பாப்பா சார், ஏப்ரல் மேல நம்ம குழந்தைங்களுக்கு தனி கிளாஸ் வைக்கிறோம் சார்.
நான் ஏரோட்டி தான் பழகிறேன், கொக்குங்கெல்லாம் வந்து சாப்பிடும்.
எங்களுக்கு ஒரு புது ஒரு இதே வந்துருச்சு. நாங்க நிறைய மைண்ட்ல நிறைய ஓடிக்கிட்டே இருக்குது. இப்ப இந்த ரெண்டு பேரும் சமாளிக்கிறதா பெரும் கஷ்டமா இருக்கு. ரெண்டு பக்கம் எங்க நிக்கிறாங்கன்னு பாத்தீங்களா? நீங்க எல்லாம் எங்க நிக்கிறீங்கன்னு பாருங்க. அவங்க ஆர்வத்தை பாருங்க. என் கூடவே நிக்கிறாங்க அவங்க. இப்படிதான் மண்ணு தான் கல்ல மாதிரி இருக்கு. சரிங்களா? கல்ல இப்ப எங்க விட்டோம்?
பறவை வந்து பறவை.
பறவைகள் மண்புழு வந்து மேல் மட்டத்துக்கு வரும்னு சொன்னோம்ல, அதை கேட்கிறாரு. கண்டிப்பா மேல் மட்டத்துக்கு வரும். ஆனா மேல் மண்ணுக்கே வெளியில வந்துடாது. வெளியில வந்து தலை காட்டாது, உள்ளுக்குள்ளதான் இருக்கும். நீங்க தோண்டி பாத்தீங்கன்னா உள்ளார இருக்கும். மண்புழு எப்பவுமே வெளிச்சத்துக்கே வராது. இருட்டிலேயே இருக்கக்கூடிய, உள்ளுக்குள்ளேயே இருந்து வேலை செய்யக்கூடிய ஒரு உயிரினம். அதனால அது வந்து மேல வராது. அதை பறவைகள் பிடிச்சிட்டு போகாது. எதை பிடிச்சிட்டு போகும்னா, பயிரை திங்கக்கூடிய புழுக்கள், புழு பூச்சிகள் அங்க இருந்ததுன்னா இந்த பறவைகள் எல்லாருமே வந்து இன்செக்டிவோர்ஸ். இன்செக்டிவோர்ஸ்னா என்னன்னா, தமிழ்நாட்டு பறவை இனங்கள்ல நூற்றுக்கணக்கான இனங்கள்ல பெரும் பகுதி 80% வந்து இன்செக்டிவோர்ஸ், பூச்சி பிடிச்சி தான் சாப்பிட்டு உயிர் வாழறவங்க. அதனால அவங்க வந்து இங்க வந்துட்டாங்கன்னு சொன்னாலே இந்த இயற்கையோட சுழற்சி ஆரம்பமாயிடுச்சு. எக்கோ பேலன்ஸ் நமக்கு ஈஸியா கிடைச்சிடும். பூச்சியை பத்தி நம்ம பயப்பட வேண்டாம். ஆனா அவங்க வரணும்னா அவங்களுக்கு மரியாதையா ஆசனம் எல்லாம் போட்டு அவங்கள வர வைக்கணும். கூட இந்த மூலைகள்லாம் என்ன பண்ணணும், தோட்டத்தோட மூலைகள்ல 3 இடத்துல 4 இடத்துல 3-4 பானைகளை வச்சுட்டீங்கன்னா யார் வந்துருவா?
ஆந்தை.
ஆந்தைகள் வந்துருவாங்க.
அதாவது சந்து மாதிரி விடணுங்களா அந்த மாதிரி?
அழகா சும்மா எடுக்க வேண்டியதுதாங்க, வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒண்ணு மேல ஒண்ணு வச்சாங்க.
நீங்க பெரியவங்களை கேளுங்க, கெட்டவங்கிறவங்க இயற்கையில கிடையவே கிடையாது. இயற்கை வந்து தனியா கெட்டவங்கன்னு ஒருத்தர் படிக்கவே இல்லை. அதனால எல்லாருமே நல்லவங்க தான். நாம நன்மை செய்யும் பூச்சி தீமை செய்யும் பூச்சின்னு நம்ம புரிதலுக்காக சொல்றோமே தவிர, இந்த நல்லது செய்யற பூச்சி உயிரோட இருக்கணும்னா கெட்டது செய்யற பூச்சி இருந்தா தான் அந்த சைவ பூச்சியை சாப்பிட்டு தான் அசைவ பூச்சி உயிரோட வாழ முடியும். அப்போ பூச்சியே இல்லாத ஒரு உலகத்தை உருவாக்கிட்டோம்னா நல்லது செய்யற பூச்சியும் இருக்காது. பூச்சிகள் எல்லாமே ரொம்ப முக்கியம். அவங்க உடம்புல எல்லாம் உட்காந்து உட்காந்து எந்திரிக்கும் போது மகரந்த தூளை ஒட்டிக்கிட்டு போய் இந்த செடிக்கும் செடிக்கும் கல்யாணம் நடந்தாதானே அடுத்த வாரிசு உருவாகும். இந்த செடிகள் நகர்ந்து போறது இல்லையே. அப்ப யார் வந்து இதுக்கெல்லாம் அந்த ஃபெர்டிலைசேஷன் பண்ணி வைக்கிறது? அந்த வேலையை செய்யக்கூடியவங்க தேன் பூச்சிகள், பட்டாம்பூச்சிகள், வண்டுகள் எல்லாரும் இந்த வேலையை இயற்கைக்காக செய்யறாங்க, காசு வாங்காம. அப்ப கரையான்கள் என்ன செய்யுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கரையான்கள் ஒரு பயங்கர அற்புதமான ஒரு உயிரினங்கள். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம போடுற குப்பைகளை பூமி மக்க வச்சிருது. அந்த பூமி மக்க வைக்குது அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? பூமிக்குள்ள இருக்கக்கூடிய பாக்டீரியாக்களும் ஆக்டினோமைசிட்ஸ்களும் பூஞ்சைகளும் அதை சாப்பிட்டு சாப்பிட்டு ஜீரணம் பண்ணி அவங்களோட மண்ணா
வீட்டுக்கு போகிறதுக்கு வழி இல்லை.
அது வந்து கலந்துருச்சு, மண்ணோட மண்ணா கலந்து அந்த பொருளை மக்க வச்சிருது. இப்ப யாரோ ஒருத்தரை நம்ம இயற்கை எழுதிட்டாங்கன்னு சொல்றோம். நம்ம ஊர்ல பாருங்க, அழகழகான வார்த்தை. யாராவது இறந்து போயிட்டா நம்ம என்னன்னு சொல்றோம்? காலமாகி விட்டார்கள், இயற்கை எழுதி விட்டார்கள்னு சொல்றோம்.
காலமாக
மரணம் அடைஞ்சிட்டாங்கன்னு எழுதுறது அழகா எழுதுறோம். ஏன்னா இயற்கையோட இயற்கையா அவங்க கலந்துட்டாங்க, எந்த கிளம்புனமோ அதுக்கே போயிட்டோம். அதுதான் இயற்கை எழுதி விட்டார்கள்னு சொல்றோம். அப்ப இந்த குப்பையை வந்து எல்லா குப்பையும் அப்படி இயற்கை எழுதிருமானா எய்தாது. எப்படி எலும்பு அந்த தலை எல்லாம் கிடக்குதோ அது மக்கிறதுக்கு அங்க ஒரு நுண்ணுயிர் இல்லை. எவ்வளோ காலம் ஆனாலும் அது அப்படியே தான் இருக்கு. அதே மாதிரி தென்னை மட்டை, பனைமட்டை இப்படி கெட்டியான செல்களை மக்கக்கூடிய ஆட்கள் மண்ணுல கிடையாது.
ஸ்டெராய்டு
அதுக்கு பாக்டீரியா மக்கணும்னா, மக்க வைக்கணும்னா செல்லுலோசால் ஆன பொருள்களை தான் பாக்டீரியாவால் ஜீரணம் பண்ண முடியும். ஆனால் இந்த பனைமட்டை தென்னை மட்டையெல்லாம் ஸ்க்ளிராய்டு டைப் டிஷ்யூன்னு சொல்கிறோம். கெட்டியான கடினத்தன்மை வாய்ந்த திசுக்கள். பாரன் கைமா கோலன் கைமா ரெண்டும் soft tissue, sclerenchyma hard tissue. இதால் உருவாயிருக்கு. அப்போ இதை ஜீரணம் பண்ணுற சக்தி நுண்ணுயிர்களுக்கு கிடையாது. அப்போ தென்னை மட்டை பனைமட்டை எல்லாம் போட்டிங்கன்னா கரையா இல்லாத தோட்டமாக இருந்தால் வருஷ கணக்கானாலும் அது அப்படியே கிடக்க வேண்டியதுதான். அதை யாரும் தொடவே மாட்டாங்க. அப்போ கரையான்கள் அங்கே வந்து தங்கள் வயிற்றுல சுரக்கிற ரசாயனங்களை எல்லாம் வாய் வழியாக துப்பி எச்சில் எச்சிலா லட்சக்கணக்கான கரையான் சேர்ந்து துப்பி அதில் என்ன ஆகுதுன்னா அந்த ஸ்க்ளிராய்டு டைப்பு கன்வெர்ட் ஆகுது செல்லுலோசா. அப்புறம்தான் அடுத்த நுண்ணுயிர்கள் வந்து சாப்பிட முடியும். அப்போ கரையான் வந்து ஒரு பயனியர் ஸ்பீஷிஸ், முன்னோடி உயிரினம். அது இல்லைன்னா இந்த வேலையே நடக்காது. தோட்டத்தில் மரத்து மேலெல்லாம் கரையா வரணுங்கிறதுக்காக களிமண் எடுத்து நாங்கள் நிறைய செம்மண் எடுத்து பூசி வச்சிருக்கோம். ஏன்னா தண்டு இருக்கு பாருங்க, அது மூச்சு விட்டுக்கிட்டு இருக்கு. அந்த தண்டுல இருக்கக்கூடிய பட்டைகள் இருக்கு பார்த்தீங்களா, அதுல எல்லாம் ஓட்டைகள் சந்துகள் இருக்கா, அது வழியாக தான் மூச்சு விட்டுக்கிட்டு இருக்கு. இந்த டெட் செல்ஸ் என்ன ஆகும், ஒன்று மேலே ஒன்று மேலே ஒன்று மேலே படிய படிய மூச்சு விடுறதே மரத்துக்கு சிரமமாகி ஆரோக்கிய குறைபாடு. அப்போதான் இந்த கரையா என்ன பண்ணும், ஓ அங்கே டெட் மெட்டீரியல் இருக்குன்னு சொல்லிட்டு தானாக கிளம்பி போய் அதுக்கு யார் சொன்னாங்கன்னு தெரியாது, அது போய் அதோட வேலையை செய்யும். என்ன வேலையை செய்யும், அந்த இறந்து போன செல்களை எல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு அப்புறப்படுத்தும். பச்சை செல்லு வரப்போது இறங்கி வந்து அடுத்த மரத்துக்கு போயிடும். ஏன்னா பச்சையான பொருளை கரையான் சாப்பிடாது, அதுக்கான சிஸ்டம் அதுக்கு இல்லை. ஆனால் டெட் செல்ஸை தான் அதை ரிமூவ் பண்ணுது. நாம என்ன நினைக்கிறோம், அது மரத்தை ஏதோ ஒரு வகையில உடைக்குது அழிக்குது அப்படின்னு நினைக்கிறோம்.
சுண்ணாம்பு அடிச்சிருது.
சுண்ணாம்பு இருக்கு.
ஆமா, தட்டி தட்டி பாக்குதுல்ல இந்த மரங்கொத்தி, உள்ளுக்குள்ள எந்த இடத்துக்குள்ள புல்லு இருக்கு, புழு இருக்கு, எங்க ஓட்டை போட்டுட்டு இருக்கு,
இல்லை, இப்போ ஒரு இது இந்த கொரியன் கிராஸில் வருது இல்லை கரையா, கொரியன் கிராஸ் வீடுகளை வந்து கொரியன் கிராஸ் போட்டிருக்காங்க. அதில் கரையான் பிடிச்சிருக்கு, வந்து பூச்சி அந்த அது கரையான் மருந்து அடிக்கிறாங்க. அதை அடிக்கலாமா? அது என்ன? என்ன நிறையா வீடுகளில் வந்து கொரியன் கிராஸில் கரையான் இருக்கு.
வேறு அந்த வேர் இருக்குல்ல, புல்லோட வேர் காஞ்சு போச்சு இல்ல, அந்த காஞ்சு போனதுல அது வருது. சரியா? அதை மக்க வைக்கலன்னா, மக்க வைக்கிற உயிரினம் இல்லைன்னா அது எப்படி மக்கும்? அந்த குப்பை அப்படியே வீணா போயிடும்.
அந்த இடத்துல பூரா வந்து ஓட்ட ஓட்டையும் ஓட்ட ஓட்டையும்
கொரியன் கிராஸே முதல்ல போடாதீங்க, சரியா? இப்ப ரவுண்டா படிக்கிறத எல்லாம் நிறுத்த தொடங்கிட்டாங்க.
கிளைகோபாஸ்பேட் சொல்லுவாங்க இந்த களைக்கொல்லிகள்லாம் அடிக்கிறத நிறுத்திட்டாங்க. அப்ப என்ன ஆகுது? அழகிழந்து போகுது. இப்போ மக்கள் என்ன தெரியுமா சொல்றாங்க, முதல்ல கிரீன் is பியூட்டிஃபுல்னு எழுதி வைப்பாங்க அமெரிக்கா பூரா. இப்போ எல்லா ஊர்லயும் ப்ரௌன் is also beautiful அப்படின்னு அவங்களே ஏத்துக்க பழகிட்டாங்க. பச்சையா இருக்கக்கூடிய புல்லு தான் அழகில்ல, காஞ்சு போனதா இருந்தா கூட ஏத்துக்கணும். Brown is also beautiful. இந்த செடி காயவே காயாது. இப்போ தண்ணியே விட மறந்துட்டாங்கன்னா கூட 2 நாள் ஆனா கூட பனி தண்ணி இதுக்குள்ள இறங்கிடும். ரைட்டா? இதுதான் இப்போ மல்ச்சிங். இப்போ ஏன் கம்மியா போட்டிருக்காங்கன்னா, இதுக்கு மேல போட்டாங்கன்னா என்ன ஆகும்?
செடி
செடி களை நினச்சிக்குவாங்க, செடி வந்து மூடிக்கும்.
மூடி.
அதனால இப்போ வச்சிருக்காங்க. இதுதான் இப்போ மேலாடை. எந்த இடத்துலையும் பூமிக்கு மேலாடை தேவை. அது என்ன ஒரு பொருளால போடுறது, எப்படி போடுறதுங்கிறது நம்ம முடிவு பண்ணிக்கலாம். ஆனா இது வந்து ட்ரை மல்ச்சு. இதை விட பெஸ்ட் யூஸ் எதுன்னு கேட்டீங்கன்னா கிரீன் மல்ச்சுன்னு சொல்லக்கூடிய உயிர்நில போர்வை. அதுதான் வந்து இன்னும் நமக்கு ஆடட் அட்வான்டேஜ். நிறைய வகையில நமக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். இந்த இடத்துல நம்ம நடந்துட்டே இருப்போம், ஒண்ணுமே வரப்போறது இல்லை கண்டிப்பா.
மேடம் அந்த
வாட்டர் வந்து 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 ஆவியாவும் போயிடும். ஆனா நம்ம இங்க எல்லாம் மரம் நட்டுருவோம், இங்க எல்லாம் செடி நட்டுருவோம், இதையெல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணிப்போம். நடக்கிறதுக்கு மட்டும்தான் இது தடம். இந்த நடக்கிற தடத்துல ஒண்ணுமே வளராது வச்சாலும்.
ஏனுங்க மேடம், அது ஸ்ப்ரிங்க்லர் இல்லாம மோட்டர் எடுத்துட்டு பாய்க்கிற மாதிரி இருந்தா இது எப்படி போடுறது?
மோட்டர் நேரா அடிச்சு தண்ணி பாய்ச்சறீங்களா?
இல்ல வாய்க்கால்ல பாத்தி பாத்தி விடுற மாதிரி இருந்தா வாய்க்கால்ல
பாத்தியில் விடுறதுக்கு
வாய்க்கால்லையா?
வெட்டி விடுற.
வாய்க்கால்ல நீங்க வெட்டி விடணும்னு நினைச்சீங்கன்னா இது மேல எப்படி பண்றதுன்னு கேக்குறீங்களா? இது நீங்க வந்து அதுக்கான டிசைனா நாங்க இதை பண்ணல. இருந்தாலும் நீங்க டியூப்ல புடிச்சு தண்ணி விட்டீங்கன்னா கூட பரவாயில்ல. நேரா ஓப்பன் இரிகேஷனே பண்றேங்கிறீங்க. இந்த வாய்க்கால் வாய்க்காலா வெட்டி வச்சிருக்கோம்ல, இந்த வாய்க்கால்ல தண்ணி நிறுத்துனீங்கன்னா என்ன ஆகும்?
அறிக்கை.
உள்ள தண்ணி உள்ள பூந்துக்கும்.
இல்லை, அது வந்து கரெக்டாக நம்ம வந்து இப்படி பண்ணிக்கிறேன்.
ரைட்டுங்களா? வந்து முட்டைக்கோசும் காலிஃப்ளவரும் எதுக்காகன்னு கேட்டீங்கன்னா, மைக்ரோ ஸ்ப்ரிங்க்லர் தண்ணியை வந்து ரொம்ப கம்மியா எடுத்துக்கும்.
வயல்நாத் பாத்தி.
இப்போ இதை போட்டு பாத்தீங்களா யாராவது எப்படி எப்படி மிஸ்ட் மாதிரி அடிக்குதுன்ட்டு?
இல்லை.
இல்ல இல்ல பாக்கல.
பார்க்கல.
நேற்று பார்த்தோம் காலையில்.
நீங்க இப்ப வந்துட்டு இப்படி வெளில வாங்க, அப்ப போடுவாங்க, பார்க்கலாம். ரொம்ப சின்ன சின்ன நீர்த்தி விலைகளா வரும். அப்ப என்ன ஆகும்னா அப்படியே அது கீழே செடிகள் மேல இலைகள் மேல விழுகும். உங்களுக்கு இந்த இடமே வந்து ஒரு மைக்ரோ கிளைமேட் உருவாகும். தண்ணி ரொம்ப கொஞ்சமா இருக்கு. 5 ஏக்கருக்கு தேவையான தண்ணி இங்க இல்லை. அப்போ நம்ம வந்து பெரிய ஸ்ப்ரிங்க்லருக்கு போனோம்னா
இலை மேலையெல்லாம் படுது இல்லைங்களா தண்ணி, அதுலேருந்து நிறையா ஆவி ஆகுது அப்படிங்கிறது என்னுடைய அனுபவத்தில் நான் தெரிஞ்சுக்கிட்டதுங்க.
உள்ள சொட்டு சொட்டா வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சொட்டு பூரா கீழே விழுந்துரும். உங்களுக்கு பெரிய ஒரு நம்பிக்கையை தரும். நீங்க ஸ்டார்ட் பண்றதுக்கோ தொடர்ந்து நடக்கிறதுக்கோ உங்களுக்கு தேவையான ஒரு இன்ஸ்பிரேஷனா இது இருக்கும். அப்ப நீங்க நேர்ல வாங்க, நிறைய சந்தேகத்தை கேளுங்க, நிறைய பேசுவோம்.
ஓகே ஓகே. ஆமாம்.
அதனால கொம்புக்கு பெயிண்டே அடிக்கக்கூடாது. அடிச்சோம்னா அதெல்லாம் சீலிங் ஆயிக்கும், மாடு வந்து நோய்வாய்ப்படும். அதனால கொம்புக்கு பெயிண்ட் என்ன ரசாயன பெயிண்ட் அடிக்கவே வேண்டாம், சரிங்களா? அதனால இப்ப வந்து கொம்பு சாணம் நம்ம தயாரிக்கிறதுக்கு கொம்பு வாங்க போகும்போது ஸ்லாட்டர் ஹவுஸ்ல பழைய கொம்பு வெட்டி வச்சிருப்பாங்க. அதில் குச்சி விட்டு பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் போச்சுன்னா அதுதான் பெண் பசுமாட்டினுடைய கொம்பு. அதை கொண்டு வந்து என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, எந்த இடத்துல உங்கள் நிலத்துல தண்ணி தேங்காமல் இருக்கோ அங்கே 2க்கு 2 அடி பள்ளம் வெட்டிட்டு மரத்தோட வேரெல்லாம் அங்கே போகக்கூடாது. அந்த இடத்துல இந்த கொம்பையே ஒரு கண்டெய்னராக வச்சுக்கிட்டு பச்சை சாணத்தை, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய பச்சை சாணத்தை குச்சி வச்சு குத்தி அதில் தேய்ச்சி ஃபுல்லாக சாணியை நிரப்பிக்கணும். அந்த கொம்போட நுனி மேலே இருக்க மாதிரி அந்த மண்ணுக்குள்ளே அப்படியே புதைச்சி வச்சு மண்ணை போட்டு மூடிடும். 6 மாதம் மறந்துடுங்க. 6 மாதம் கழித்து இதை எடுத்து கொட்டினீங்கன்னா கருப்பு கலரில் பவுடரி சப்ஜெக்ட் கிடைக்கும். இது ஒரு சின்ன பேக்கெட், இவ்வளோண்டு பேக்கெட்டு 7000 ருபீஸ். இதை என்ரிச் பண்ணிட்டாங்கன்னா அவ்வளோ விஷயம் இருக்குது. இதை எடுத்து ஒரு 100 லிட்டர் தண்ணியில் போட்டு நல்லா கலக்கிட்டு சாயிலில் தெளிச்சிட்டாங்கன்னா சாயிலில் அவ்வளோ வகையான நியூட்ரியன்ஸு, மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் எல்லாம் டெவலப் ஆகுதுங்கிறது தான் இதோட பிரின்சிபல். இதுக்கு பேர் கொம்பு சாணம். இப்போ கொம்பெல்லாம் கிடைக்கிறது இல்லைங்கிறதுனால நாங்கள் என்ன பண்ணுறோன்னா களிமண்ணில் கொம்பு மாதிரி வடிவத்தில் செஞ்சுட்டு அதில் அடைச்சி புதைச்சி வச்சிடுறோம். அதுவும் இதே மாதிரி பவுடர் மாதிரி ஆயிடுது, இதே மாதிரி கருப்பாக கிடைக்குது. அதில் இருக்கக்கூடிய எல்லா சத்துக்களும் இருக்குது. இதுக்கு பேர் கொம்பு சாணம்னு பேர்.
தண்ணி இல்லாத இடத்துல வைக்கணும்.
தண்ணி இல்லாத இடத்துல வைக்கணும்.
தண்ணியில் மேம் பாத்தியில் பாத்தியில் வைக்கணும் மேம்.
என்னங்க, பாத்தியில் இல்லைங்க, 2க்கு 2 அடி குழி வெட்டி அதுக்குள்ளே குழியோட நுனி, அந்த கொம்போட நுனி மேலே இருக்க மாதிரி நிறைய நட்டு வச்சிடணும். கொம்புகளை ஒரு 10-20 கொம்புகளை நட்டு வச்சிட்டிங்கன்னா, மூடி வச்சிட்டிங்கன்னா நல்லா 6 மாதம் கழித்து ரெடி ஆகும். ஒரு ஏக்கருக்கு ஒரு கொம்பு தான் தேவை,
கொம்பு நோனி வெளியே தெரியணுங்களா இல்லை
வெளியே தெரியக்கூடாதுங்க. அந்த இடத்துக்கு அடையாளம் வச்சுட்டு மூடிடுங்க.
மண்ணை போட்டு மூடிடணும்.
இதுக்கு பேர் கொம்பு சாணம்.
மண்ணை போட்டு மூடிடணும்.
நீங்கள் அந்த குழி எடுத்தீங்க இல்லையா, அந்த மண்ணையே போட்டு மூடிட வேண்டியதுதான்.
கொம்புக்கு இடைவெளி ஏதாவது இருக்குங்களா?
கொம்புகளுக்கு நடுவில் விட்டாமல் இடைவெளி விடுங்க போதும், அவ்வளோதான். இது பேர் வந்து ஹார்ன் மென்யூர் அப்படின்னு பேர். ரொம்ப காஸ்ட்லியான ஒரு மென்யூர். அந்த அளவுக்கு நிலத்தை வந்து ரொம்ப என்ரிச் பண்ணக்கூடிய ஒரு ஃபெர்டைலான ஒரு பொருள். சரி, இதுக்கு அடுத்தது வந்து நம்ம இன்னும் ஒன்றே ஒன்று பாக்கி இருக்குது, ஆர்கானிக் சர்டிஃபிகேஷன். ஆர்கானிக் சர்டிஃபிகேஷனை பற்றி பேசுகிறதுக்கு நமக்கு இப்போது அதிக டைம் இல்லை. பட் என்னென்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணுன்னா இப்போ வந்து நீங்கள் ஆர்கானிக்குள்ளே போகிறீங்க அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா டைரி எழுத ஆரம்பிச்சிடுங்க. மாறும் காலத்தில் இருக்க விவசாயி அப்படிங்கிறத பதிவு பண்ணிடுங்க. உங்களுக்கு யார் இந்த சான்றிதழ் தராங்கன்னா கவர்மெண்ட்டில் அக்ரி யூனிவர்சிட்டியில் அங்கக சான்றிதழ் துறையினே இருக்குது, சி டிபார்ட்மெண்ட்டு கீழே. அங்கே நீங்கள் புக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப கம்மியான பைசா தான் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு. அங்கேருந்து ஆஃபீஸர்ஸ் யாராவது வந்து உங்கள் நிலத்தை விசிட் பண்ணுவாங்க. நீங்கள் எதுவும் கண்டாமினேட் பண்ணாமல் ஒரு ஃபார்மிங் பண்ணிகிட்டு இருக்கீங்க, எவ்வளோ சின்ன நிலமாக இருந்தாலும் சரி, அந்த நிலத்துக்குள்ளே எந்த விதமான ரசாயனங்கள், பூச்சிக்கொல்லிகள் அல்லது இந்த கோழி பண்ணையிலேருந்து பிராய்லர் சிக்கன் ஃபார்ம்லேருந்து அந்த கழிவுகளை எல்லாம் கொண்டு வந்து ஏதாவது பண்ணிட்டீங்கன்னா எது பாய்சன்னு, அதனால் அந்த பொருள்களை அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் க்ரீன் மென்யூர் எல்லாம் போட்டு அந்த கிராப்பை வளர்க்கும் போது அவங்கள கூப்பிட்டு காமிங்க. அவங்க பார்த்துட்டாங்கன்னா சர்டிஃபிகேஷன் ப்ராசஸில் அவங்கள ரெக்கார்ட் பண்ணிப்பாங்க. இதை ஒரு 3 மாதத்துக்குள்ளே செஞ்சிட்டோம்னா நம்ம வந்து மாறும் கால விவசாயி அப்படிங்கிற ஒரு சர்டிஃபிகேஷன் நமக்கு கிடைக்கும். டிரான்சிஷன் ஃபார்மருங்கிற லேபிளும் கிடைக்கும். ஸோ நாம் அதை பயன்படுத்தி விற்பனை எல்லாம் செய்ய ஆரம்பிச்சுக்கலாம்.